ஆதியாகமத்தின் இருபத்தாறு முதல் முப்பத்தாறு வரையிலான அதிகாரங்கள் ஆபிரகாமின் மகனான ஈசாக்கு மற்றும் அவரது பேரன் யாக்கோபு ஆகியோரின் வாழ்க்கையைப் பற்றி விவரிக்கின்றன. இவர்களின் வரலாறு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதம் எப்படி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டது என்பதை காட்டுகிறது. ஒன்று. ஈசாக்கின் வாழ்க்கை ஐசக். ஆபிரகாமுக்குப் பிறகு கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அவர் ஒரு அமைதியான சுபாவம் கொண்டவர். ரெபெக்காளுடன் திருமணம். ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை அனுப்பி தன் சொந்த இனத்திலேயே ஈசாக்குக்கு ரெபெக்காளை திருமணம் செய்து வைத்தார். துறவுகள் தோண்டுதல். ஈசாக்கு விவசாயம் செய்தபோது நூறு மடங்கு பலன் கிடைத்தது. பெலிஸ்தியர் அவர் தோண்டிய கிணறுகளை தூர்த்தபோது அவர் சண்டையிடாமல் அமைதியாக வேறு இடங்களுக்குச் சென்று கிணறுகளை தோண்டினார். இறுதியில் கடவுள் அவருக்கு ரெகோபோத் இடம் விசாலமானது என்ற இடத்தை அளித்தார். இரண்டு. ஏசா மற்றும் யாக்கோபு ஈசோ அண்ட் ஜேக்கப். ஈசாக்கு ரெபெக்காள் தம்பதிக்கு இரட்டை மகன்கள் பிறந்தனர். ஏசா மூத்தவன், வேட்டையாடுவதில் வல்லவன், தந்தைக்கு பிரியமானவன். யாக்கோபு இளையவன், அமைதியானவன், தாய்க்கு பிரியமானவன். மூன்று. ஆசீர்வாதத்தை பெறுதல். யாக்கோபு தனது தந்திரத்தால் இரண்டு முக்கியமான விஷயங்களை ஏசாவிடமிருந்து பெற்றார். தலைச்சன் உரிமை. ஒருமுறை பசியோடு வந்த ஏசாவிடம் ஒரு கோப்பை பருப்பு கூழுக்காக அவனது தலைச்சன் உரிமையை பெரியவனுக்குரிய சிறப்பு உரிமை விலைக்கு வாங்கினார். தந்தையின் ஆசீர்வாதம். ஈசாக்குக்கு கண் பார்வை மங்கியபோது ஏசாவைப் போல வேடமிட்டு தந்தை ஈசாக்கிடம் சென்று ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபமடைந்த ஏசா யாக்கோபை கொல்லத் திட்டமிட்டான். பயந்து போன யாக்கோபு தன் மாமனார் லாபான் இருந்த பதான் அராமா புள்ளி என்ற இடத்திற்கு தப்பியோடினார். நான்கு. யாக்கோபின் தரிசனம் பெத்தேல். தப்பியோடும் வழியில் யாக்கோபு ஒரு கல்லை தலையணையாக வைத்து தூங்கினார். அப்போது ஒரு ஏணி பூமியிலிருந்து வானம் வரை எட்டியிருப்பதையும் அதில் தேவ தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பதையும் கண்டார். கடவுள் அவருக்குத் தோன்றி ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்குறுதியை அவருக்கும் கொடுத்தார். அந்த இடத்திற்கு பெத்தேல் தேவனுடைய வீடு என்று பெயரிட்டார். ஐந்து. லாபானின் வீட்டில் யாக்கோபு. யாக்கோபு தன் மாமனார் லாபானிடம் இருபது ஆண்டுகள் வேலை செய்தார். அவர் நேசித்த ராகேலை திருமணம் செய்ய ஏழு ஆண்டுகள் வேலை செய்தார். ஆனால் லாபான் தந்திரமாக மூத்த மகள் லேயாளை மணம் முடித்து கொடுத்தார். மீண்டும் ராகேலுக்காக இன்னும் ஏழு ஆண்டுகள் வேலை செய்தார். அவருக்கு பன்னிரண்டு மகன்களும் ஒரு மகளும் தீனாள் பிறந்தனர். அவர் மிகுந்த செல்வத்தோடும் மந்தைகளோடும் மீண்டும் தன் சொந்த தேசத்திற்கு புறப்பட்டார். ஆறு. கடவுளுடன் போராடுதல் மற்றும் இஸ்ரவேல். சொந்த ஊருக்கு திரும்பும்போது தன் அண்ணன் ஏசா தன்னை தண்டிப்பாரோ என்று யாக்கோபு அஞ்சினார். வழியில் யாபோக்கு ஆற்றங்கரையில் ஒரு மனிதர் கடவுளின் தூதன் அவரோடு இரவு முழுவதும் போராடினார். அதிகாலையில் அந்த தூதன் யாக்கோபை ஆசீர்வதித்து, உன் பெயர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும் என்றார். இஸ்ரவேல் என்றால் தேவனோடு போராடி வென்றவன் என்று பொருள். இதன் பிறகு ஏசா யாக்கோபை மன்னித்து இருவரும் சமாதானமானார்கள்.